Hey guys, வணக்கம் and welcome back to our channel.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஜம்முன்னு ஜாலியாக ஒரு ரைடு தான் பார்க்க போகிறோம். என்ன ரைடுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேஷில் எடுத்து வண்டி எடுத்து போயிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா, சைடில் பார்த்தா ஆஃப் ரோடு. ஆஃப் ரோடு பார்த்தா நம்ம ஓட்டாமல் இருப்போமா? சரின்னு சொல்லிட்டு என்னதான் ஆள் ஆகட்டும் வண்டியை விடலான்னு சொல்லிட்டு திருப்பிட்டேன் நானுமே. உள்ள பார்த்தா மேடு வேறையா, அதனால் பஸ் ஏற மாட்டேங்குது. இப்படி பொறுமையாக உள்ளே வந்து இறங்கிட்டு இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா நான் இப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணி கூட பார்க்கல இப்படி அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்கும்னு. மிக ஜாலியாக கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, ஆனால் மிக சூப்பராக இருக்குது.
சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி கிராஃபிக்ஸ் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஜம்முன்னு இதில் நம்ம பஸ்ஸு வேற சும்மா கலக்கலாக இருக்கான்.
என்ன இது?
சரி, நம்ம பஸ்ஸோட லிவரி வந்து இப்போ புதுசாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அது எப்போ இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்படி ஜாலியாக போயிட்டுருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் வேறு இருக்குது கைஸ். வியூ பாயிண்ட் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே அந்த பக்கம் வர ஹில்ஸு, வேனு, பைக்கு எல்லாத்தையும் பார்க்கலாம் இங்கிருந்தே.
ஆஹா, இது வேறயா?
இந்த வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ரோடுமே வேற லெவலில் இருக்குது. சரி, வண்டி போய் ஒரு பார்க் போட்டு வந்து இந்த வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆன் போட்டுட்டே இருங்க வாரங்க. ஒரு யூட்டன் ஒரு திரும்ப ஒரு டேர்ன் பண்ண விட மாட்டேங்கிறானே.
லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டலு.
என்ன பண்ணுறது இவங்களை வச்சுக்கிட்டு? ஏன் சொல்கிறான் போனேன், பஸ் ஸ்பீடும் போக மாட்டேங்குது. என்னடா ஆயிடுச்சு? ஹீட்ஸ் போல அப்படித்தான் போகணும்னு நினச்சிட்டு நானும் போயிட்டுருக்கேன். பார்க் பண்ணுற ஏரியா என்னையாச்சும் இருக்குன்னு பார்த்தா வண்டி பார்க் பண்ணுறதுக்கு இடமே இல்லை.
சாவுல.
ரோட்டில் தான் பார்த்தா டிராஃபிக்கு ஆயிரும், அப்புறம் கேஸ் போட்டு விட்ருவானுங்க.
என்ன கொடுமை சார் இது!
பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துல பார்க் போட்டு விட்டு போயிடலாம். எல்லாம் கரெக்டாக தான் இருக்கேன். யாரோ வீடு ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நம்ம சுற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். போயிட்டு பார்க் போட்டுடலாம். பார்க் பண்ணியாச்சு கைஸ். சரி வாங்க, வியூ பாயிண்ட் எப்படி போய் பார்த்தோம்லாம். ஏன்னா வண்டி பார்க் பண்ணிட்டானு சொல்லிட்டு எட்டு வந்துட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. ஆனால் பார்க் பண்ணிட்டு நான் கீழே இறங்கினோடனே வீட்டுக்காரங்க வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
What bro, it's very wrong bro.
ஏன்டா என் வீட்டுக்கு முன்னாடி வண்டி எடுத்துனீங்கன்னு சொல்லிட்டு. சரி அதான் வண்டியை திருப்பி இங்கே எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா சரி இறங்கி வியூ பாயிண்டை பார்க்கலான்னு போனால் வியூ பாயிண்ட் மேலே வேற மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? சரி நான் கேமரா மாற்றி காட்டுறேன். இல்லை வேற மாதிரியா வாங்க, ஒரு வண்டி போகுதா மேலே வேற மாதிரி இது சூசைட் பாயிண்ட் போதாங்க. அதான் எல்லாம் கேட்லாம் போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க. வேற மாதிரி இருக்குது காய்ஸ். சரி நேரத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து அது மாதிரி நம்ம லிவர் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. மேலே வேற மாதிரி இருக்கா? சரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Tata bye bye. நிறைய பிடிச்சா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி அதில் போட்டு வச்சுக்கோங்க. Tata bye bye.